அஜித் ஃபேன்ஸ் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த அசத்தலான அப்டேட் இப்ப வெளியாகி இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு அஜித் கிட்ட இருந்து ஒரு மாசான படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அவரோட ஃபேன்ஸ் ஜாலியில சுத்திட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு சமீபத்துல ரிலீஸ் ஆன காட் பிளஸ் you பாட்டு ட்ரெண்டிங்ல இருக்கு. இப்ப என்ன லேட்டஸ்ட் அப்டேட்னா, படத்தோட புக்கிங் வெள்ளிக்கிழமை ராத்திரி சரியா 8:02 மணிக்கு தொடங்க இருக்கிறதா படத்தோட விநியோகஸ்தர் அறிவிச்சிருக்காரு. Fans waiting.
Hit யூனிவர்ஸ்ல கார்த்தியும் சேர போறாராம்.
நானி நடிப்புல ஹிட் 3 படம் ரிலீஸுக்கு தயாராக காதல் வெல்லுமான்னு தமிழ்ல ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஹாட் நியூஸா படத்துல கார்த்தி கேமியோ பண்ணியிருக்கிறதா சினிமா வட்டாரத்துல ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, கார்த்தியோட கேரக்டர் அடுத்த பார்ட்டோட லீடா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகலைனாலும் கார்த்தி நடிக்க போறதா வெளியாகியிருக்க தகவல் ஹிட் 3 மீதான எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு.
காந்தாரா சாப்டர் 1 சொன்ன தேதியில சொன்ன டைம்ல ரிலீஸ் ஆகும்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க படக்குழு.
ரிஷப் ஷெட்டி இயக்கி நடிச்ச காந்தாரா படம் ஆல் இந்தியா அளவுல மெகா ஹிட். இந்த படத்தோட ப்ரீக்வலா காந்தாரா சாப்டர் 1 என்ற பேருல பிரம்மாண்ட படத்தை ரிஷப் ஷெட்டி உருவாக்கிட்டு இருக்காரு. சமீப காலமா படம் சார்ந்த எந்த அப்டேட்டும் வராததால ரிலீஸ் தள்ளி போகும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைன்னு ஒரே ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணி அக்டோபர் 2ஆம் தேதி ரிலீஸ்னு உறுதிப்படுத்திட்டாங்க. அதுவும் தமிழ், கன்னடம் உட்பட 7 மொழியில இந்த அப்டேட் வந்திருக்கு.
அக்ஷயகுமார் மாதவன் நடிப்புல வெளியாகி இருக்க ஒரு படத்தோட ட்ரெய்லர் ஃபேன்ஸ் சும்மா மிரள வச்சிருக்கு.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றிய உண்மையை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்த இந்தியாவின் தலை சிறந்த வழக்கறிஞர் சங்கரன் நாயரோட வாழ்க்கையை மையமா வச்சு உருவாக்கப்பட்ட படம் தான் கேசரி சாப்டர் 2.